லட்சுமி நாராயண பெருமாள் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே சிறுகளத்தூர் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற லட்சுமி நாராயண பெருமாள் புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமை முன்னிட்டு சுவாமி விதிவிலக்கு நடைபெற்றது. இதில் முன்னதாகவே சுவாமிக்கு தேன், பால், தயிர், சந்தனம் பதினாறு வகையான திரவியங்களை அபிஷேகம் நடைபெற்றது. பின்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் மேளதாளங்கள் முழங்க மங்கள இசையுடன் முக்கிய வீதி வழியாக சுவாமி வீதி உலா நடைபெற்றது. கோவிலை சென்றடைந்தது. பக்தர்கள் சுவாமி பார்க்க ஆலயத்துக்கு வருவது வழக்கம். ஆனால் திருவிழா பொழுது மக்களை நோக்கி இறைவன் வருவது பாக்கியம் என்பது புராணங்களில் கூறுகின்றனர்.